சார் வணக்கம் சார்.
வணக்கம் முருகன்.
சமீபத்தில் Jana Nayagan திரைப்படத்துக்கு யூஏ சான்றிதழ் மத்திய தணிக்கை குழு வழங்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்காங்க. ஒருவேளை வந்து வந்துடுச்சுன்னா பொங்கலுக்காக வெளியாயிடும் அந்த திரைப்படம்?
அது சந்தேகம்தான். ஆக்சுவலாக வந்து இந்த படத்தை ஒன்பதாம் தேதி, அதாவது இன்றைக்கி ரிலீஸ் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதற்கான வேலைகளில் வந்து அவங்க முழு வீச்சில் இறங்குனாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அப்படியெல்லாம் எதுவுமே செஞ்ச மாதிரி தெரியல. ஸோ இது ஆரம்பத்திலேயே வந்து இந்த படத்தை பொங்கலுக்கு வெளியிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ண மாதிரி தான் எல்லாருக்குமே வந்து தெரியுது. இப்போது ஒரு வேளை ஒரு இந்த படம் வந்து திட்டமிட்டபடி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகலைன்னா உலகம் முழுக்க எப்படி தவிச்சிருப்பாங்க, அவங்களுக்குள்ள ஒரு அங்கலாய்ப்பு வந்திருக்குல்ல, ஐயோ படம் வரலையே படம் வரலையேன்னு போட்டு நெருக்கியிருப்பாங்கல்ல. அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை. நீங்கள் எட்டாம் தேதி வரைக்கும் கூட அப்படி எதுவுமே நடக்கலை. எட்டாம் தேதி சாவகாசமாக வந்து அந்த பட தயாரிப்பு நிறுவனம் இந்த படத்தை வந்து நாங்கள் தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைக்கிறோன்ட்டாங்க. அதே போல் இந்த வெளியிட இருந்த வெளிநாடுகளில் இருந்த நிறுவனங்கள், அப்போ இங்கே இந்தியாவில் மற்ற மாநிலங்களில் எல்லாருமே யுனானிமஸாக வந்து நாங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணல, நாங்கள் இது எப்போ ரிலீஸுங்கிறது அப்புறமா சொல்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இது எல்லாமே வந்து அவங்க ஏதோ ஒரு திட்டமிட்டு இந்த படத்தை வந்து தள்ளி கொண்டு போகிற மாதிரி தான் வந்து நமக்கு படுது. அதே போல் சென்சாரில் இவங்க அந்த சென்சாரோட அப்ரோச் இருக்க அதையே வந்து நீதிபதி பயங்கரமாக கேள்வி எழுப்பியிருந்தாங்க. எல்லாமே வந்து ஏதோ புது மாதிரியாக இருக்குது, இது வரைக்கும் பார்க்காத ஒரு நடைமுறையாக இருக்குது நீங்கள் சொல்கிறதெல்லாம் அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அதே போல் இந்த படத்துக்கு அப்ஜெக்ஷன் எழுப்புன நபர் யார் அப்படின்னு பார்த்தா அவரும் வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு மதவாத கூட்டத்தை சேர்ந்தவராக தான் தெரியுது. அதனால் இது எல்லாமே வந்து இவர்களே திட்டமிட்டு இந்த Parasakthi கூட கிளாஷ் இல்லாமல் நம்ம சோலோவாக இன்னொரு டேட்டில் வரணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க திட்டமிட்ட மாதிரி தான் படுது. பலரும் அப்படித்தான் வந்து சொல்கிறாங்க. ஒருவேளை அந் இன்றைக்கே வந்து இவங்க அப்பீலுக்கு போய் அந்த அப்பீலில் வந்து இன்றைக்கே வந்து ஜட்ஜ்மெண்ட்டு கிடச்சி சென்சார் சர்டிஃபிகேட்டும் கிடச்சா கூட அவங்க இந்த பொங்கலுக்கு படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது சந்தேகமாக இருக்குது. ஏன்னா அந்த ரிலீஸ் பண்ணுற அர்ஜிங்கிறதே வந்து அவங்கக்கிட்ட பார்க்க முடியல.
இல்லை சார், இப்போ என்னென்னா இந்த படத்தால் தான் Parasakthi யோட தேட்டரோட புக்காகவும் இருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படத்தோடைய ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் Parasakthi யோட சென்சார் சர்டிஃபிகேட்டையும் அனுப்புகிறாங்க. ஸோ அப்போ இந்த படத்துக்காக Parasakthi வெயிட் பண்ணிச்சுன்னு எடுத்துக்க முடியுமா? இல்லை வந்து இந்த படம் வந்து வெளியே வராது, அதனால் வந்து நம்ம ஏற்கனவே வாங்கிட்டு இது தீர்ப்போட்டதுக்கப்புறமா நம்ம வெளியிலன்றதுக்காக ஒரு நாள் நாடகம் ஆடுறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழுதல சார் Parasakthi டீம்.
இல்லை, Parasakthi விஷயத்தில் வந்து எல்லாமே வெளிப்படையாக நடந்த மாதிரி தான் எனக்கு தெரியுது. பலர் என்ன சொன்னாங்கன்னா, அது இன்றைக்கி காலையில் வரைக்கும் Parasakthi படம் பொங்கலுக்கே வராது அப்படின்னு சொல்லி அடித்து சொன்னாங்க. கிட்டத்தட்ட சத்தி அடிக்காத குறையாக வந்து எழுதி வச்சுக்கோங்க Parasakthi வராது அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் எனக்கு அதில் நம்பிக்கை இருந்தது. காரணம், அவங்க சென்சார் சொன்ன அத்தனை நடைமுறைகளையும் அவங்க ஃபாலோ பண்ணாங்க. ரிவைசிங் போகணுன்னாங்க, ரிவைசிங் பாம்பேக்கு போனாங்க. ரிவைசிங் கமிட்டி என்னென்ன ரெக்கமெண்ட் பண்ணாங்களோ அதையெல்லாம் செஞ்சு அவங்க யூஏ சான்றிதழ் வாங்கிக்கிட்டாங்க.
ஸோ அதில் எல்லாமே வந்து சரியாக நடந்தது. எந்த இடத்துலையும் வந்து ஒரு சிறு தேக்கம், பாதிப்பு அல்லது ஏதோ ஒரு திட்டமிட்டு குளறுபடி பண்ணுறது அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கலை. பட் இங்கே ஜனநாயகனை பொறுத்த வரைக்கும் ஒரு திட்டமிட்ட குளறுபடி அப்படின்னு தான் அதை சொல்லணும். ஒரு பக்கம் அந்த நெகட்டிவ் ஹைப்பு, இவங்களுடைய வழக்கமான டெக்னிக் இது, இந்த நெகட்டிவ் ஹைப் ஏற்றுறதை செஞ்சாங்க. இன்னொரு பக்கம் வந்து இந்த Parasakthi யோட கிளாஷ் ஆகி அசிங்கப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சோலோ ரிலீஸுக்கு வந்து அவங்க ட்ரை பண்ணுறாங்க. அது ஒரு வேளை இன்னொரு நான்கு நான்கு ஐந்து நாட்கள் கழிச்சும் ரிலீஸ் பண்ணலாம், அல்லது இருபத்தொன்று இருபத்தி மூணு இந்த தேதியில் பண்ணலாம். இப்படி ஏதோ ஒரு நாள் வந்து நடக்கும். ஆனால் சோலோ ரிலீஸ் தான் வந்து அவங்க முயற்சி பண்ணுறாங்க. அது வந்து வெளிப்படையாக தெரியுது எல்லாருக்குமே.
எதுக்காக இந்த கேள்வின்னா சார், Jana Nayagan திரைப்பட சான்றிதழ் பிரச்சனையில் திமுகவோட பின்னணி இருக்குன்றாங்க. ஏன்னா Censor Board என்பது மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு நிறுவனம். அதுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் ஆளுன்றதுக்கும் என்ன சம்பந்தம்?
அதான் சொல்கிற தற்குறிகள் இல்லையா, தற்குறிகளை ஆதரிக்கிறவனும் தற்குறியாக மாறி போயிடுறான். இந்த பன்னியோடு சேர்ந்த ஏதோ ஒன்று என்னவா மாறும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அது போல தான் இது. இந்த தற்குறிகள் தான் வந்து அறிவு இல்லாமல் மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற Censor Board சான்றிதழ் தரல அப்படின்னு உடனே வந்து திமுக மேலே பாயிறாங்க, அல்லது இங்கே இருக்கிற அரசு வந்து அதை ஏதோ சதி பண்ணுது அப்படின்றாங்க. திமுகவுக்கும் தமிழ்நாடு அரசு இதில் எல்லளவும் சம்மந்தம் இல்லை. அவங்க எந்த வகையிலையும் குறுக்க நிற்கவும் மாட்டாங்க. ஒருவேளை இவங்க கட்டுப்பாட்டில் Censor Board இருந்தால் முதல்ல சர்டிஃபிகேட் கொடுத்து துரத்தி விட்டுருப்பாங்க, போடா போய் ரிலீஸ் பண்ணுறான்னு சொல்லிப்பாங்க. அந்த மாதிரி மனநிலையில் இருக்குது தமிழ்நாடு அரசு. இது முழுக்க முழுக்க மத்திய அரசு, பாஜக அரசு அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் இதை பண்ணுறாங்க. இப்போது யோசிச்சு பாருங்கள், இந்த Censor Board இப்போ போட்டு இருக்கிற நிபந்தனையும் சரி, இப்போ அப்பீலுக்கு போகிறாங்களா அதுவும் சரி, இதுக்கு முன்னே வேறு எந்த படத்துக்கும் இப்படியெல்லாம் நடக்கலை. ஏன்னா இவங்களுக்கு ஒன்றும் பெரிய இந்த மொழி பிரச்சனையை பற்றியோ அல்லது வேறு ஏதாவது தீவிரமான ஒரு கருத்தியல் ரீதியான அந்த கதையின் அடிப்படையில் உருவான படம் இல்லை. இந்த ஜனநாயகன்ன்றது ஒரு மசாலா குப்பை, அரசியல் மசாலா குப்பைன்னா வச்சுக்கலாம் அதை. அந்த படத்தில் வந்து இவங்க சொல்கிறதெல்லாம், இவங்க சொன்ன கட்டுங்கிறதெல்லாம் ரொம்ப சாதாரணமானது, அதெல்லாம் கட் பண்ணிட்டாங்க. அப்படி பண்ண பிறகும் கூட வந்து அவங்க யூஏ அப்படின்னு முடிவு பண்ணிட்டு திரும்பவும் வந்து போர்டுக்கு அனுப்புகிறாங்க அப்படின்னா, அந்த திரும்பவும் அனுப்புகிற முடிவை யார் எடுத்தது, எதனால் அதை வந்து அனுப்புகிறாங்க, எப்போ அதுவும் செய்கிறாங்க, அதை கரெக்டாக வந்து ரிலீஸுக்கு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி இந்த முடிவு எடுக்கிறாங்க அவங்க. ரிலீஸுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி அஞ்சாம் தேதி நாங்கள் ரிவைசிங் கமிட்டிக்கு அனுப்புகிறோன்னு அவங்க சொல்கிறாங்க. இவங்க கோர்ட்டுக்கு போகிறாங்க. நீ அடிக்கிற மாதிரி அடி, நான் அழு அழுவுற மாதிரி அழுவுற, அதுக்கப்புறமா நம்ம ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இவர்களுடைய நடவடிக்கை தெரியுது. அதனால் இது முழுக்க முழுக்க சந்தேகத்துக்குரியதாக தான் இருக்குது. இப்போ இன்றைக்கி சென்சார் சான்று வந்துருச்சு. அப்படி பார்த்தா கூட ஜட்ஜி கொடுத்துட்டு சொல்லிட்டார். கொடுத்துருந்தா இந்நேரம் வந்து கிளியர் ஆகிட்டு படத்தை ரிலீஸ் பண்ணல. அப்படி ரிலீஸ் பண்ணுற அந்த முனைப்பையாவது வந்து இவங்க காட்டணும்ல, இவங்களாவது அப்பீலுக்கு போகணும்ல, எதுவுமே இவங்க பண்ணல. இப்போ Censor Board தான் அப்பீலுக்கு போகுது. அதனால் இவர்களுக்கு படத்தை ரிலீஸ் செய்கிற இன்டென்ஷனே இல்லை. அதை நீங்கள் வெளிப்படையாக வந்து பார்க்கலாம். இதை
இப்போ Jana Nayagan திரைப்படம் வந்து பிஜேபியுடன் சேர்ந்து இந்த படத்தை ஹைப் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி நாடகம் ஆடிட்டு இருக்காங்கன்றது ஒரு செய்தி வருது சார். அதாவது Censor Board கூட சேர்ந்து நாடகம் ஆடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வருது. முன்னாடிலாம் தமிழ் சினிமாவில் வழக்கமாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபைனான்சியர் வச்சு கேஸ் போட வைப்பாங்க.
ஆமாம்,
படம் ரிலீஸுக்கு முன்னாடி வந்து அது வருமா வராதா அப்படியே ரசிகர்கள் அப்படியே ஒரு ஒரு கதிகலங்கத்திலே வைக்க வைக்கின்றதுக்காக ஒரு மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. இப்போ என்ன ஆச்சு, இப்போ சென்சார் போர்டே கையில் ஏற்றுட்டாங்களோ அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்க வைக்குது இல்லை சார்.
அதாவது இந்த Parasakthi யை வந்து எப்படியாவது தள்ளி போக வைக்கணும் அல்லது பொங்கல் ரிலீஸ்லேருந்து அந்த படத்தை விலக வைக்கணும் அப்படின்ட்டு இவங்க எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க. அடியாட்கள் மாதிரி ஆட்களை செட் பண்ணி பத்திரிகைக்காரங்கன்ற பேரில் இருக்கிற சில அவங்களுக்கு சாதகமான ஜால்ராக்களை எல்லாம் வந்து ரெடி பண்ணி அவங்கள விட்டு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு மட்டமான முறையில் அந்த Parasakthi படத்துக்கு எதிராக பெரிய கேம்பெயினே நடத்துனாங்க. சிவகார்த்திகேயன் தனிப்பட்ட முறையில் அவரோட குடும்பத்தை, அவருடைய மனைவி, மகள் ஒருத்தரையும் விட்டு வைக்கல, அவ்வளவு தூரத்துக்கு அப்யூஸ் பண்ணாங்க. எப்படியாவது வந்து அந்த படம் ரேஸ்லேருந்து விலகிறோம் அப்படின்ட்டு அவங்க எதிர்பார்த்தாங்க. ஏ ஆனால் Parasakthi வந்து ரொம்ப கூலாக இருந்தாங்க அந்த டீம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்கள மாதிரி வந்து அவங்க எந்த இடத்துலையுமே அலட்டிக்கவே இல்லை. அதாவது இந்த சென்சார் பிரச்சனையை பற்றி, சர்டிஃபிகேட் எப்போ வரும், வராது, ரிலீஸ் ஆகுமா ஆகாதா இப்படின்ற எந்த கேள்வியுமே வந்து Parasakthi விஷயத்தில் இல்லை. அவங்க பாட்டுக்கு வந்து ஒவ்வொரு ஊராக போயிட்டு பிரச்சனை அந்த படத்தை பற்றியே ப்ரொமோஷன் வேலைகளை வந்து தீவிரமாக செஞ்சாங்க. ஆனால் இவங்க அப்படி எதுவுமே செய்யலை. ஜனநாயகனுக்கு பிரச் அந்த விளம்பரம் அப்படின்ட்டு ப்ரொமோஷன் வேலையே இவங்க பார்க்கல. மலேசியாவில் ஆடியோ லான்ச் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஒரு டீம் இன்டர்வியூ கொடுக்கறது அல்லது வே ஊர் ஊராக போயிட்டு இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணுறது அப்படி எதுவுமே செய்யலை. மாறாக நெகட்டிவ் பப்ளிசிட்டியை வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி ஆட்களை வச்சு கூவுறது மட்டும் இல்லாமல் இந்த Censor Board பிரச்சனை, அதே போல் அரசியல் ரீதியாக இந்த படத்துக்கு நெருக்கடி அப்படிங்கிற மாதிரியான பார்வையை கிளறி விட்டது. இப்படி வந்து இவங்க எல்லாம் பண்ணது அத்தனையுமே வந்து நியாயத்துக்கு புறம்பான வழியில் இவங்க ப்ரொமோஷன் வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில் வந்து Parasakthi ரிலீஸ் ஆகாது, சரி ரிலீஸ் ஆகிடும் அப்படிங்கிறது உறுதியாக தெரிஞ்சு போச்சு அவங்களுக்கு. இத்தனைக்கும் சென்சார் சான்றிதழ் கைக்கு வரல அவங்களுக்கும். அவங்க உறுதியாக நின்னாங்க, கண்டிப்பாக நம்ம படத்துக்கு வந்துடும், நம்ம ரிலீஸ் பண்ணுறோன்ட்டு அவங்க உறுதியாக இருந்தாங்க. இவங்க அந்த படம் வந்து விலகாதுன்னு தெரிஞ்ச உடனே பல்ட்டி அடிச்சிட்டாங்க. கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டில் இந்த மாதிரியான நடைமுறைகள், இந்த மாதிரியான அந்த உத்தரவுகள் இதையெல்லாம் பார்த்து சரி நம்ம இந்த படத்தை ரிலீஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற முடிவோடு தான் வந்து நாங்கள் மறுதேதி குறிப்பிடாமல் படத்தை தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு ப்ரொடக்ஷன் நிறுவனம் சொல்லுது. அதே போல் இவங்க சைடில் என்னென்ன தப்பு அப்படிங்கிறத அந்த தயாரிப்பாளரும் கூட வந்து தெரிவிச்சிருந்தார். எனியோ இவங்களுக்கு வந்து இப்போ படத்தை ரிலீஸ் பண்ணுறது இன்டென்ஷன் கிடையாது, பொங்கல் கழிஞ்ச பிறகு வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க, அல்லது எல்லாம் சரியாக வந்தாக்கா பொங்கலுக்குள்ள எப்படியாவது வந்து ரிலீஸ் பண்ண முயற்சி பண்ணுவாங்க.
இல்லை சார், ஏன்னா வரப்போகின்ற நாட்கள்லாம் விடுமுறை நாட்கள் இருக்குது. கோ நீ நீதிமன்றம் எப்படி வந்து இவங்க பொங்கல் ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதான் இன்றைக்கி சாயந்தரம், அதாவது இப்போ இன்னும் சில மணி நேரங்களில் இந்த படத்துக்கான அந்த அப்பீலுக்கு போயிருக்காங்கல்ல, அதில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் இன்றைக்கி வந்துருச்சுன்னா ஒருவேளை வந்து திங்கட்கிழமை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. திங்கட்கிழமை வந்து நீதிமன்றம் உத்தரவு கிடச்சி அன்று மாலைக்குள் வந்து சென்சார் சான்று கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா அதுக்கப்புறம் பொங்கல் விடுமுறை வந்துடுது. பொங்கலுக்கு பிறகு தான் வந்து இந்த உத்தரவு கிடைக்கும். அதுக்கப்புறமா வந்து அவங்க Censor Board அந்த உத்தரவை பெற்று உடனடியாக கொடுத்துட மாட்டாங்க. அவங்க ஒரு ப்ராசஸ்க்கு ஒரு டைம் வேணும்னு கேட்பாங்க. அந்த டைமில் வந்து அவங்க சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி இவங்களுக்கு கொடுத்து அதை வந்து இவங்க பிரிண்ட் அந்த படத்தோட கண்டென்ட்டோடு சேர்த்து கொடுக்கறதுக்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் தேவை அப்படின்வாங்க. ஸோ நான் சொன்ன மாதிரியே வந்து அது இருபத்தொன்னாந்தேதி கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
Thank you very much sir.
நன்றி.